உன்ன சொல்றது இல்லையா?
என்னடா?
எங்க மச்சான் புள்ள சக்கரை வாரி வாரி சாப்பிட்டு டீ சாப்பிட்டானா உரைக்கல சக்கரை போட்டுக்கிட்டான்ட்டு வர்றேன்.
ஏய்,
இது என்னன்னு கேளு.
என்னடா இது?
ஒண்டிப்பா முருகனுக்கு பிரார்த்தனை.
ஏன் அப்படியா? அவ்வளவு பக்தி நீ.
என்ன பிரார்த்தனை தெரியுமா?
முருகன் என்ன பிரார்த்தனை?
முருகா, நான் நினைத்தது நிறைவேறி விட்ட உண்டியில பணத்தை வாரிக்கின்னு வர்றேன்.
யார் ஊர்ல யார் வரி வருது?
என்ன திருப்பதி உண்டியில திருத்தணி உண்டியில?
டேய், நீ வணங்குவது முருகன். அந்த கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் சொல்லக்கூடிய வேல்முருகன் தான் சொன்ன முருகனை வணங்குறது.
ஆமா,
நீ ஏன்டா திருப்பதிக்கு போற?
திருப்பதிக்கு போனோம், முருகருக்கு போனோம். என்ன பிரார்த்தனை கேக்குறியா?
என்ன பிரார்த்தனை?
முருகா, பொண்ணு இரண்டு வர சோர்க்கு பொருள் அரிய நிறம் படைத்து புயமும் கண்ணும் 12 6 2 படைத்த கந்த வேலு வந்து வினை தீர்த்து வைக்கும் செந்தமிழ் தெய்வமே, நின்னை கந்தன் என்பார், கடம்பன் என்பார், கார்த்திகேயன் என்பார், ஆறு முகன் என்பார், ஆவின் குடியோன் என்பார், சித்தி என்பார், முக்தி என்பார். காமகய புரள தாவி முக நகழ தாமரையும் செந்தேன் தலை யாவிழ நாம் அடைந்த நன்னாடு முன்னாடு நாடு என்ற நாட்டின் சிறப்பை நான் அடைய வேண்டும், வளர வேண்டும், வளர்பிறை போல் நம் நாட்டு மொழிக்கு தொண்டாற்றட்ட நம் தூய நெஞ்சம், அதற்கு நீதான் அருள் புரிய வேண்டும். ஆறுமுகா. 10 பாட்டு 8 தொகை முருகபெரு 100 12 முல்லை பெருக வல்ல மதுரை காந்திட மறுவினயா கோலா நெடுநல் வாடை கோன் குறிஞ்சி பட்டினை பாலி கடாம் தொடும் 10 திருமுருகாற்று படை பெரு நாகாற்று படை பெரு வானாற்று படை திரு வானாற்று படை மதுரை காஞ்சி முல்லை பாட்டு நெடுநல் வாடை பட்டினை பாலை குறிஞ்சி பாட்டு மலை படும் காடாம் 10 8 தொகை நற்றிணை நல்ல குறுந்தொகை இங்குரு 100 ஒத்தப்பதி பத்து ஒங்கு பற்காலை கத்தெழுந்தோர் எத்தும் கலியோடு அகமும் புறமும் என்று இத்தரத்தில் 8 தொகை. அதான் அகநானூறு புறநானூறு ஐங்குறு நூறு பதிற்பத்து நற்றிணை குறுந்தொகை கலித்தொகை பரிபாடல் இப்படியெல்லாம் வணங்கிட்டு வர. அப்படியே வணங்கிட்டு திருப்பதி ஏழுமலையான் இது நாளா வரல பெருமாள் வணங்கிட்டு வர. எப்படி வணங்கன்னு கேக்குறியா?
அப்படியா? எப்படி வணங்கின?
ஓம் ஹரிஹரி நரகரி முரகரி அன்பு ரட்சதி அச்சுதா உச்சுதா பஞ்சாயுதா பாண்டவர் தூதா லட்சுமி சமேதா லீல வினோதா கமலா பாதா ஆதி மத்தியந்திர கீதா அநாத ரட்சகா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா பிரமநந்தா முகுந்தா வைகுந்தா கோவிந்தா பச்சவர்ணா கார்வர்ணா வர்ணகச்சயனா கமல கண்ணா ஜனார்த்தனா கௌடவாகனா சேஷசயனா ராச சமர்த்தாயனா நாராயண பிரம பாராயண வாமன நந்தநந்த மதுசூதன பரிபூரண சர்வசாரண வெங்கடரமண சீதர துளசிதர பிதாம்பர மச்சவதார பாலபத்ர பரமதயால தேவானுகுல மகா அனுபவ கஜபதி ரகுபதி சீதாபதி வெங்கடாஜலபதி மாயா ஆயா வெண்ணையுண்டனையா உலகமுண்டவாயா பக்தர்கள் சகாயா கோபாலா கிருஷ்ணா தாமோதர் இப்படி எல்லாம் வணங்கிட்டு வர்றேன். என்னடா கடவுளையே வணங்கிட்டு வந்தா?
ஏண்டா இவ்வளவு நாட்கள் ஆகுமோ?
கடவுளையே வணங்கிட்டு வந்தா மன்னர் நம் நாட்டு அரசியலுக்கு அயல் நாட்டு அரசியல் நகர்வலம் போய் வருவதாக செய்தி வந்திருக்கு. நம்ம தானே வரவேற்கணும்.
அப்படியா?
அப்படின்னு எங்க அரக்கோணத்துல ஒரு டவுன் வண்டி பிடிச்சேன். அந்த டவுன் வண்டியில 55 பேர் உட்காந்துக்கிறான், 75 பேர் நின்னுக்கிறான்.
என்னடா சொல்ற?
டேய், டேய், டேய்
ஆமாப்பா, 55 பேர் உட்காந்துக்கிறான், 75 பேர் நின்னுக்கிறான்.
டேய், 55 பேர் உட்கார்ந்துக்கிறான்.
இடங்கிறவங்களா? இடங்கிறவங்க நின்னுங்கிறா?
இடம் இல்லாத நின்னுக்கிறான், இடங்கிற உட்காந்துட்டான்.
அப்படியா?
அந்த டிரைவர் பாவம் ஒரு 4 வருஷத்துக்கு முன்ன சும்மா ஒரு 2 லட்சம் கட்டி வந்து டிரைவரா பாவம் பக்க பக்கே ஓடுகள் ஓடுகளா இருக்கிறான்.
சைலண்ட் சைலண்ட்.
ஒரு டர்னு வந்துட்டா போதும், அந்த பஸ் முன்னு உக்காந்து இந்த சக்கரத்தை இப்படி உடைக்கிறான், அப்படி உடைக்கிறான், இப்படி உடைக்கிறான், அப்படி உடைக்கிறான்.
என்ன செய்யறான்? டேய், அது சக்கரை மாடாது, அதுதான் வண்டிக்கு ஸ்டேரிங்க.
என்னது சரிங்க, அது யாரு கடமைக்கார கேட்டா 500 ரூபாய் சொல்றான்.
ஆமா,
இரும்பு கடையில காலுக்கு வெட்டிக்கு 3 கார் மேய்ச்சி வச்சுக்கிறேன்.
கலப்புகளா
காரு மாதிரி
அட பாவி,
காரு மாதிரியா? ஏன்டா அது என்னன்னு கேட்க சொல்றாரு பேர் கொண்டாந்தா.
என்னடா அது? ஏய், தெரிஞ்சா சொல்லு, தெரியல கம்முற.
டேய், அது ஆக்சிலேட்டரு, பிரேக்கு, கிளச்சுடா.
அதுவா பக்கத்துல கோழி குண்டு ஒண்ணு கவுத்து வச்சுக்கிறேன் எனக்கு பாயுங்க.
அடடே, அது பேனட்டு, பேனட்டு இன்ஜின் மூடுறதுடா.
அட பாவி, இன்ஜினடா இன்ஜினடா பாவி.
இன்ஜினா பின்னால ஒண்ணு கேட்டு பாரு, லடா போடான்னு
அதான் கீரு.
டேய், அதுதான்டா கீரு.
தனியா ஒரு சீட்டு இருந்துச்சு. உக்காந்து உட்காந்து உட்காந்து வந்து கம்முன்னு இருக்க வேண்டியதுதானே. எது வேணா பேசுவானா சார், இந்த ரோடு யார் சார் போட்டது?
என்ன செய்த?
இது கவர்மெண்ட். நீ எதுக்குடா கேக்குற? இல்ல சார், இந்த ரோடு ரொம்ப கோண கோணையா வழி வழி ரோடுன்னா அப்படி தாண்டா இருக்குன்னு தவிர சொன்னேன். சார், ரோடு போட்டவன் கோண கோணையா வழி வழியா போட்டான், நீ ஓட்டுறவன் நேரா ஓட்டுறதானே.
ஏய், ஏய், ஏய்.
நேரா ஓட்டுறவன்
நேரா ஓட்ட புளி மரத்துலயோ எங்க குட்டையிலயோ எங்க போய் விழுடா பாவி, செத்துருவேன்.
செத்துருவான். யாரா கடங்கார கம்நாட்டிக்கு கேக்குறவன்?
ஏய்,
1000 ரூபாய் கொடுத்து. யாரா கம்நாட்டி கேக்குறவன்? ஏய், வர்றோம் போக்கு. ஏய், ஏன்டா கடன் கேக்குற?
1000 ரூபாய் கொடுத்து 2 வருஷம் ஆச்சுடா. திருப்பி குடுறா. டேய், கேட்காத பண்ணுவாங்க.
துட்டு கொடுக்கல, வட்டி கொடுக்கலையாங்க.
ஆமா.
ஏய், வாங்கினவன் வள்ளல்றா, என்னைக்கு குற்றம் உண்டோ நீ கடங்காரன்டா.
எப்படி எப்படி எப்படி?
வாங்கினவன் வள்ளல் ஒரே நாள் போனா வாங்கின்னு வந்து வள்ளல் வீட்டுல உக்காந்துக்கிறேன். கொடுத்த முண்டை ஒரு வருஷமா பாட்டு போட்டு ஏம்பா கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து கொடுப்பானு. அவன் நான் சும்மாவா கொடுத்தா? 100க்கு 10 ரூபாய் வட்டின்னு கொடுத்தான். 100க்கு 10 ரூபான்னு 1000 ரூபாய்க்கு மாசம் ஆச்சு.
டேய், ஆமா, இருந்தாலும் உன்னை பாராட்ட வேண்டிய விஷயம்டா.
1000 ரூபாய் ஆச்சு. 10 மாசம் கொடுத்தா ஆட்டுவ சரி பாராட்டு.
எதை ஆட்டுவ?
100க்கு 10 ரூபான்னா மாசம் 100 ரூபாச்சா?
ஆமா ஆமா,
10 மாசம் கொடுத்தா 1000 ரூபாச்சா? சரியா போச்சா? தெரியாங்க கேக்குறான்.
டேய், அது வண்டிடா, அது வண்டி அசல் எங்கடா?
அது வண்டிடா.
ரெண்டா ஊரு பூரா தண்டார் போட்டான். என் மச்சான் பொண்ணு கல்யாணம் வச்சுன்னு ஒரு இடத்த 1000 ரூபாய் கேட்டிருந்தேன்.
கோவிந்தா கோவிந்தா.
ஐயோ, நேரா போனான். எம்மா.